அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நான்காம் வகுப்பு ப தமிழ் பயிற்சி நூலிலிருந்து அலகு ஆறு மலையும் எதிரொலியும் இந்த பாடத்தையும் இதுக்கப்புறம் வர மாத தேர்வையும் பார்க்கலாம். இந்த பாடப்பகுதியில் நமக்கு வர வார்த்தைகள் வந்து தந்தை, வெற்றி, அன்பு, நன்மை, மலை, எதிரொலி, மகன், இந்த வார்த்தைகள் எல்லாமே நமக்கு இதில் கிடைக்குது. அடுத்து வந்து இங்கே ஒரு சூழல், இந்த சூழலை நீங்கள் என்ன முடிவு எடுப்பீங்க அப்படின்றது தான் இது. இது என்னென்னா, ஒருத்தன் வந்து விளையாடிட்டு இருக்கா, அவங்க கூட புதுசாக ஒரு சிறுவன் வந்து விளையாட முன் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் சேர்த்துக்குவீங்களா, சேர்த்துக்கொள்ள மாட்டீங்களா அப்படின்றதான். சேர்த்துக்கொள்வேன் அப்படின்றது சரியான முடிவு. அடுத்து வந்து உன் நண்பர் வந்து பிறரை கேலி செஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கேலி செய்யும்போது நீங்களும் சேர்ந்து கேலி செய்வீங்களா, இல்லை கேலி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கிட்ட சொல்லுவீங்களா அப்படின்னா, அப்போ கேலி செய்யக்கூடாது அப்படின்னு நண்பர்கிட்ட சொல்கிறது தான் சரியான முடிவு. அடுத்தது இங்கே ஒரு சூழல், இந்த சூழலில் இவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போது இவன் வந்து சொல்கிறான், நான் வேகமாக ஓடினேன், ஆனால் என்னால் வெற்றி பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த சூழலில் உங்களுடைய செயல் என்னவா இருக்கும் அப்படின்னா, அடுத்த முயற்சியில் வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்து வந்து இங்கே வந்து நான் ஆசையாக வளர்த்த நாய்க்குட்டி காணாமல் போய்விட்டது அப்படின்னு வருத்தப்படுறா. அப்போ இவருக்கு சொல்கிற ஆறுதலான வார்த்தை என்னவா இருக்கும்? கவலைப்படாதே, கண்டுபிடித்து விடலாம். அதுதான் சரியான வார்த்தை. அடுத்து வந்து இங்கே ஒரு நிகழ்வு, அதாவது அம்மா என்னை கடைக்கு போக சொல்லியிருக்கிறார், நண்பன் என்னை விளையாட அழைக்கிறான். அம்மா கடைக்கு போக சொல்லியிருக்காங்க, நண்பன் விளையாட கூப்பிட்றான். அப்போ என்ன பண்ணலாம்? கடைக்கு போய் வந்துட்டு அதுக்கப்புறம் விளையாட போகலாம் அப்படின்றது தான் சரியானது. கடைக்கு சென்று பொருளை வாங்கி கொடுத்த பிறகு விளையாட செல்லலாம். இது வந்து மலையும் எதிரொலியும் என்ற பாடப்பகுதியில் வர ஒரு பத்தி. அதாவது அப்பா மகனும் மலைப்பகுதிக்கு போகிறாங்க. அங்கே வந்து மகன் வந்து திடீர்னு கீழே விழுந்துறான், ஆண் கத்துறான். அப்போ அதே மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. அவன் வந்து யார் நீன்னு கேட்குறான். திரும்ப யார் நீன்னு ஒரு சத்தம் கேட்குது. உன்னை என்ன எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறதுன்னு சொல்கிறான். அதே மாதிரி திரும்ப அவனுக்கு கேட்குது. அப்போது அவன் வந்து அப்பா கிட்ட சொல்கிறான், இங்கே என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அப்பா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, நீ ஒரு வெற்றி வீரன் அப்படின்னு மலையை பார்த்து கத்துறாரு. அப்போது malaium நீ ஒரு வெற்றி வீரன் அப்படின்னு திரும்ப சொல்லுது. அப்புறம் அப்பா சொல்கிறாரு, அதுதான் எதிரொலி. நாம் ஒருத்தர் மேலே அன்பு செலுத்த விரும்பினா நாம் முதல்ல அவங்களுக்கு அன்பு செலுத்தணும். நம்முடைய வாழ்க்கையில் நன்மையோ தீமையோ நாம் என்ன செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு அப்பா வந்து மகனுக்கு சொல்கிறார். இந்த நிகழ்ச்சி தான் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேள்வி என்னென்னா, அப்பாவும் மகனும் எங்கு நடந்து சென்றனர்? எங்கே நடந்து போனாங்க? மலைப்பகுதிக்கு. நீ ஒரு வெற்றி வீரன் என்று சொன்னது யாருன்னா அப்பா தான் சொன்னார். சொல்வதை திரும்ப சொல் ஒலிப்பதையே வந்து எதிரொலி அப்படின்னு சொல்கிறோம். உன் மீது பிறர் அன்பு செலுத்த விரும்பினால் நீ என்ன செய்ய வேண்டும்? நீ அடுத்தவர் மீது அன்பு செலுத்த வேண்டும். நீ ஏதேனும் மலைப்பகுதிக்கு சென்றிருக்கிறாயா? ஆமெனில் மலைப்பகுதியின் பெயரை எழுதுகன்னு கேட்குறாங்க. ஆம், பக்கத்தில் வந்து ஜமுனா மருத்தூர் மலைப்பகுதி. நீங்கள் என்ன மலைப்பகுதிக்கு போனீங்கன்னு எழுதுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. அடுத்தது நம்ம பாட புத்தகத்துலேருந்து தேடி எழுதுகிறோம். உயிர் எழுத்தில் தொடங்கும் சொற்கள். இதில் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து சில சொற்களை மட்டும் நான் எழுதியிருக்கேன். ஆச்சரியம், உன்னால், ஒளி, எதிரொலி, அன்பு, அப்பா, இதெல்லாம் உயிர் எழுத்தில் தொடங்குற சொற்கள். அடுத்து இக்கதை முடிவில் ஒரு சொல்லும் அதன் எதிர்ச்சொல்லும் அருகருகே உள்ளன. அது வந்து நன்மை தீமை, அதாவது நன்மையும் தீமையும் நாம் செய்கிற மாதிரி தான் நமக்கு வந்து சேரும்னு சொல்கிறாங்க. அப்போ நன்மை தீமை எதிர்ச்சொற்கள். இப்பாடப்பகுதியில் உள்ள உனக்கு பிடித்த தொடர், உனக்கு எனக்கு பிடித்த தொடர் என்னென்னா, அடுத்தவர் உன் மீது அன்பு செலுத்த வேண்டும் என விரும்பினால் அடுத்தவர் மீது நீ அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்றத எனக்கு பிடிச்ச தொடர். இதில் வந்து தந்தை மகனுக்கு கூறிய அறிவுரையை எழுதுக. இந்த தந்தை வந்து மகனுக்கு என்ன சொல்றாருன்னா, நம்முடைய வாழ்க்கை வந்து நம்முடைய செயல்பாட்டின் எதிரொலிதான். நன்மை செய்தால் நன்மையும் தீமை செய்தால் தீமையும் நமக்கு வந்து சேரும் என்று அப்பா சொல்றாரு மகனுக்கு. அப்போ அந்த அறிவுரையை நான் இங்கே எழுதிக்கலாம். அடுத்தது இங்கே படத்துக்குரிய பயனிலை தொடரை எடுத்து எழுதுகிறோம். இங்கே வந்து அவன் துருவன், இருவரில் துருவன் யார், ரெண்டு பேர் இருக்காங்க. இங்கே வந்து துருவன் நடக்கிறான், துருவன் படிக்கிறானா, துருவன் விளையாடுகிறான், துருவன் நடனம் ஆடுகிறான், துருவன் ஒரு சிறுவன். இப்போ இங்கே பயனிலை தொடரை அதுக்கேற்ற மாதிரி பிரித்து எழுதுகிறோம். பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலைன்னு. பெயர் பயனிலையில் அவர் சிறந்த ஓவியர், அவன் சிறந்த மாணவன், இதெல்லாம் வந்து பெயர் பயனிலை. வினை பயனிலைன்னு சொல்லும்போது ஊஞ்சலில் ஆடினான், படம் வரைந்தான், வினையை குறிக்குது. வினா பயனிலைனா கேள்வி கேட்குறது, இன்று வந்தது யார், முப்படைகள் யாவை, இதெல்லாம் வந்து வினா பயனிலை. அடுத்தது படத்தை பார்த்து பயனிலைகளை எழுதுகிறோம். இங்கே ஒரு படம் இருக்குது. இதில் வந்து பெயர் பயனிலை வந்து யானை நடுவர், அது வந்து பெயரை குறிக்குது. வினை பயனிலை, வினைன்னா அங்கே ஒரு செயலை சொல்கிற மாதிரி இருக்கணும். நடனம் ஆடின, கூட்டம் நடைபெற்றது அப்படின்னு ஒரு செயலை குறிக்கிற மாதிரி வர்றது வினை பயனிலை. வினா பயனிலை, வினா கேள்வி கேட்குறது, எட்டி பார்ப்பது யார், இல்லை எட்டி பார்த்தது எது, தோகை விரித்தது எது, நடனமாடியது எது, கூட்டத்தில் கலந்து கொண்டவைகள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கினா வினாவாக கேட்குறது வினா பயனிலை. அடுத்து பயனிலை தொடர்களால் கதை எழுதுவேன். பயனிலை தொடரை வச்சு எழுதுகிறோம் கதை. இங்கே வந்து கூட்டில் இருந்தது குருவி, மரபொருந்தில் இருந்தது மரக்கொத்தி, காற்றில் விழுந்தது குருவி கூடு, மரங்கொத்தி இடம் பறந்து சென்றது குருவி, மரபொந்தில் இருந்தன குருவியும் மரங்கொத்தியும். அடுத்தது படிப்பேன் மின்னுவேன். எழுத்துக்களை இணைச்சி படிக்கிறோம், அட்டவணையை படிக்கிறோம். இந்த அட்டவணைக்கு கீழே சில கேள்விகள் இருக்குது. அதாவது என்னென்னா, உணவுப் பொருள் தோட்டத்தில் காணப்படுபவை. உணவுப் பொருளை எடுத்து எழுதுகிறோம். தோட்டத்துலலாம் என்னென்ன இருக்கும் அப்படின்னு எடுத்து எழுதுகிறோம். உணவுப் பொருள்கள் வந்து தோசை, சோறு, சோளம், பொரி, சோம்பு. தோட்டத்தில் இருக்கிறது வந்து மவ்வல், கொடி. மவ்வல்ன்றது ஒரு மல்லிகை பூ இல்லையா, மரப்பூ. மவ்வல், கொடி, மொட்டு, பொன்வண்டு, குயிலோசை, வௌவால், இதெல்லாம் வந்து தோட்டத்தில் காணப்படுபவை. அடுத்தது மாத தேர்வு. இந்த அட்டவணையில் இருக்கிற சொற்களை வச்சு தான் நம்ம இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கிறோம். முதல் கேள்வி, ஒருவர் மேடை பயத்தால் தாம் சொல்ல விரும்புவதை சொல்ல முடியாமல் நிற்கிறார். அப்போ அவர் எப்படி நிற்பார்னா தயங்கி நிற்பார். சிறுவன் மலையில் நின்று சத்தமிட டேஷ் அவனுக்கு திரும்ப கேட்டது. திரும்ப கேட்கறது வந்து எதிரொலி. சொற்களை வந்து தேர்ந்தெடுத்து எழுதுகிறோம். எதை பார்த்தாலும் ஏன், எதற்கு போன்ற வினாக்களை கேட்டு சிந்தனையை தூண்ட வேண்டும். நூல் என்னும் பொருள் தரும் சொல் வந்து புத்தகம். இது எல்லாமே நம்ம வந்து இந்த அட்டவணையிலிருந்து தான் எடுத்து எழுதுகிறோம். அடுத்து அடிக்கோடிட்ட சொற்களை இணைத்து ஒரு தொடரை உருவாக்க சொல்கிறாங்க. அடிக்கோடிட்ட சொற்கள் வந்து வானம், அப்புறம் வந்து மழை, இந்த ரெண்டு சொற்களுக்கு தான் அடிக்கோடிட்டு இருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம ஒரு தொடரை உருவாக்குறோம். வானம் இருண்டு மழை பெய்ய தொடங்கியது.
அதை எழுதலாம். அப்படி இல்லைன்னா வானம் திறந்து அமுதமழை பொழிந்தது, இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்த மாத தேர்வு என்னென்னா, அதாவது மொட்டு நிலையினருக்கான மாத தேர்வு. அறிவியல் சிறந்த தேசமடி, நல்ல அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்த பாடல் வரியில இடம்பெற்ற வர்ணனை சொற்கள் என்ன அப்படின்னா சிறந்த, உயர்ந்த அப்படின்றது தான் வர்ணனை சொல்ல. அடுத்து தேசமடி, பூமியடி ஆகிய சொற்கள் வந்து பாடலில் எதை சொல்லுது அப்படின்னா நாடு, நாட்டை தான் தேசம், பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. பாடல் வரிகளால் இடம்பெறாதது எது? இந்த பாடல் வரியில இடம்பெறாதது வந்து வறண்ட பூமியை கொண்டது நமது நாடு அப்படின்றது தான் கிடையாது. அதாவது அறிவில் சிறந்தவர்கள் வாழும் நாடு, பல வகையான வளங்கள் கொண்ட நாடு, நல்ல அறிஞர்கள் வாழும் நாடு, அப் அதெல்லாம் இருக்குது. ஆனால் வறண்ட பூமியை கொண்ட நாடு அப்படின்னு சொல்கிறது கிடையாது. வளமும் கொண்ட, பெரும் வளம் கொண்ட நாடு அப்படின்றது தான் சரி. அப்போ இது தவறு. அப்போ இடம்பெறாதது அப்படின்னும்போது இந்த ஈ தான் சரியானது. மலர் நிலையனுக்கான மாத தேர்வு. இங்கே வந்து ஒரு பத்தி இருக்குது, அதுக்கு கீழே கேள்விகள் இருக்குது. பத்தி என்னன்னு பார்க்கலாம். கலையரசி பள்ளியிலிருந்து களப்பயணம் சென்றாள். வழியில் சிலர் நிலங்களை உழுது கொண்டிருந்தனர். குளத்தில் மீன்கள் துள்ளி துள்ளி குதிப்பதை பார்த்தாள். ஒரு தோட்டத்தில் முட்கள் உள்ள செடியில் வண்ண வண்ண பூக்கள் பூத்து குலுங்கின. தோழிகளுடன் சென்று பூக்களை பார்த்து மகிழ்ந்தாள். அவர்கள் சென்று சேர்ந்த இடம் ஒரு விவசாய நிலம். அங்கே விவசாயம் நடைபெறுவதை ஒவ்வொருவரும் பார்க்க தொடங்கினர். இதுதான் அந்த பத்தி. இப்போ இதில் கேள்வி என்னன்னா, பள்ளியிலிருந்து கலையரசி சென்ற இடம் வந்து வயல், வயலுக்கு போனாங்க. செல்லும் வழியில் கலையரசி எவற்றை பார்த்தாள்? குளம் பார்த்தா, பூக்கள் பார்த்தா. ஏன்னா குளத்துல மீன்கள் துள்ளி குதிக்கிறத பார்த்தா, பூக்கள் வழியோரம் வந்து அந்த முட்கள் செடியில் முட்செடியில் வந்து வண்ண வண்ண பூக்கள் இருக்கிறத பார்க்குறாங்க. கடைசியாக வயலில் பார்க்குறாங்க நிலத்தை. அப்போ குளம், பூக்கள், நிலம். அடுத்து பத்தியில் உள்ள அடுக்கு தொடரை வந்து துள்ளி துள்ளி, வண்ண வண்ண, துள்ளி துள்ளி குதித்தன, வண்ண வண்ண பூக்கள், இதுதான் வந்து அடுக்கு தொடர் தொடர். அடுத்தது வந்து நம்ம வகுப்பு நிலையனுக்கான மாத தேர்வு. கவிதா தன் தோழிகளுடன் பண்பாட்டு கலை நிகழ்ச்சிக்கு சென்றால் அங்கே ஓர் இயந்திர மனிதன் தன் எதிரே உள்ளவர் என்ன செய்கிறாரோ அதை அப்படியே செய்து காட்டியது. அவள் அதனிடம் வணக்கம் சொன்னால் அதுவும் வணக்கம் சொன்னது. அவளின் தோழி விஜி அதனுடன் கை குலுக்குவது போல் சென்று அதன் கையை பிடித்து திருப்ப முயற்சி செய்தால் அதுவும் அவள் கையை வேகமாக திருப்பியது. விஜி வலியால் ஆ என்று அலறினாள். உடனே கவிதா, நீ என்ன செய்கிறாயோ அதுவே உனக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை உணர்ந்தாயா என கூறி சிரித்தாள். பின்பு எல்லாரும் அருகிலுள்ள அரங்கத்திற்கு சென்றனர். அங்கு நமது தேசத்தின் பண்பாடு என்ற தலைப்பில் கும்மி பாடலை பெண்கள் பாடி ஆடினர். கவிதா கும்மி பாடலை தன் அலைபேசியில் படம் பிடித்து பதிவேற்றம் செய்தாள். அதை அதை தன் அம்மாவின் கணினிக்கு புலனம் வழியாக அனுப்பினால். அதை கவிதாவின் அம்மாவும் பதிவிறக்கம் செய்து பார்த்து மகிழ்ந்தார். இப்போ இதில் கேள்வி என்னன்னா, கவிதா யாருடன் எங்கு சென்றாள்? கவிதா வந்து தோழிகளுடன் கலை நிகழ்ச்சிக்கு சென்றாள். அதுவும் வணக்கம் சொன்னது அப்படின்ற இடத்துல அந்த அடிக்கோடிட்ட சொல் எதை குறிக்கிறது? அதுவும் அப்படின்றது என்னன்னா இயந்திர மனிதன் தான் திரும்ப வணக்கம் சொல்லுச்சு. இப்போ இயந்திர மனிதனுடைய செயல் மூலம் நீ கற்றுக்கொண்டது என்ன? நான் என்ன கற்றுக்கிறோம் கற்றுக்கிறோம் அப்படின்னா, நாம் என்ன செய்கிறோமோ அதுவே நமக்கு திரும்ப கிடைக்கும் என்பதை நான் கற்றுக்கொண்டேன். அடுத்தது ஐ செய்யலாமே. இங்கே வந்து அம்முடைய பயணம் செய்த வாகனங்கள் பெயர்கள் இருக்குது.
அதுக்கேற்ற மாதிரியுடைய சக்கரங்களை வச்சு அதனுடைய வாகனங்கள் என்ன அப்படின்னு நம்ம எடுத்து எழுதுகிறோம். இது வந்து தொடர் வண்டியினுடைய சக்கரம், தொடர் வண்டி. இது விமானம். இந்த சக்கரம் வந்து மகிழுந்து, இது வந்து மிதிவண்டி, இது வந்து பேருந்தினுடைய சக்கரம். அடுத்து வந்து அம்மு வரைந்த வாகனத்துக்கு பாடல் எழுதலாமே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மகிழுந்து மகிழுந்து நான் வரைந்த மகிழுந்து, இது வந்து சிவப்பு வண்ணத்தில் இருக்குது. ஆனால் சிவப்பு வண்ண மகிழுந்து, சிறுவன் ஓட்டும் மகிழுந்து, சீறி பாயும் மகிழுந்து, நான் வரைந்த மகிழுந்து. நீ பயணம் செய்ய விரும்பும் வாகனம் எது, ஏன்? நான் பயணம் செய்ய விரும்பும் வாகனம் விமானம். ஏனெனில் விமானத்தில் சென்று மேகங்களை பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வாகனம் பிடிக்குமோ, எதனால் பிடிக்கும் அப்படின்றத இங்கே எழுதிக்கலாம். அடுத்து வந்து உங்களுக்கு பிடித்த வாகனத்துக்கு ஒரு கடிதம் எழுத சொல்கிறாங்க. நான் வந்து எனக்கு பிடித்த வாகனம் இங்கே விமானம் எழுதியிருக்கேன். அதனால் விமானத்துக்காக ஒரு கடிதம் மாதிரி எழுதியிருக்கேன். எனக்கு பிடித்த வாகனம் விமானம். என் அன்பிற்குரிய விமானமே, நீ நலமா? உன்னை பார்க்கும்போது, உன் சத்தம் கேட்கும்போது என் உள்ளத்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னை காண ஓடி வருகிறேன். உன் உடலமைப்பை கண்டு, அதாவது பறவை போன்ற உடலமைப்பை கண்டு வியக்கிறேன். உன்னில் பயணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். சீக்கிரத்தில் உன்னை காண வருவேன். நன்றி.